Welcome to Sudha Palanivel சமையல் சேனல். இன்றைக்கி சண்டே பிரேக்ஃபாஸ்ட் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. நல்லா சூடான பொங்கல் ரெடியாக இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். அப்புறம் பச்சை பயிறு சுண்டல், பச்சை பயிறு முளைக்கட்டி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த சுண்டல் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். பொங்கல் எடுத்து வச்சாச்சு. சட்னி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் சுண்டல் கொண்டு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு சுண்டல். சுண்டல் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. நல்லா முளை விட்ட பயிறு, நல்லா ஹை ப்ரோட்டீன். கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இதுதாங்க சண்டே நம்மளோட ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.